Hello friends, welcome to meenu's Creation. இன்றைக்கி நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருந்தேன். அங்கே வந்து கோழி வளர்க்குறாங்க. அதை பற்றி தான் நான் உங்களோட பேச போகிறேன். இப்போ இந்த கோழியெல்லாம் வந்து நாட்டுக்கோழி இல்லை, இது இது வந்து போண்டா கோழி. பார்க்குறதுக்கு வந்து நாட்டுக்கோழி மாதிரியே இருக்கும். ஆனால் இதோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நாட்டுக்கோழி அளவுக்கு இருக்காது. நாட்டுக்கோழியை வந்து பக்கத்தில் போனாலே அது வேகமாக ஓடிரும். இது அந்த அளவுக்கெல்லாம் போகாது. பின்னாடி தோட்டம் இருக்குது, அங்கே தான் இந்த கோழியெல்லாம் பின்னாடி விட்டுருக்காங்க. இந்த கோழி நல்லா கோதுமை வந்து நல்லா சாப்பிடும் இந்த கோழி. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து இது நாட்டுக்கோழி மாதிரி தான் இருக்கும். இப்போ நாட்டுக்கோழினா ஒரு வருஷத்துக்கு எப்படியும் அறுபதுலேருந்து எழுபது முட்டை தான் இது கொடுக்கும். ஆனால் இந்த போண்டா கோழி வந்து இப்போ முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அப்படின்னா முந்நூறு முட்டையாவது இது கொடுக்கும். இது முட்டைக்காக வேணால் இதை வளர்க்கலாம். இது நாட்டுக்கோழி இனம் மாதிரி இது கிடையாது. இது பிராய்லரும் கிராஸ் நாட்டுக்கோழி அந்த மாதிரி இருக்கும். இது பார்க்குறதுக்கு இதோட லுக்கு வந்து பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்கும். இது கருவேப்பிலை வந்து நல்லா சாப்பிடும் இந்த கோழி வந்து. என் பையன் வந்து கருவேப்பிலை கொடுக்குறான், நல்லா சாப்பிடுது. இது ரெண்டு கோழியும் ஒரு சேவலும் இருக்குது. இது வெங்காயம் நல்லா சாப்பிடும், கோதுமை இது எல்லாமே சாப்பிடும், அரிசி இந்த மாதிரி எல்லாமே சாப்பிடும். இது எப்படி போண்டா கோழின்னு கண்டுபிடிக்கிறதுனா, இந்த கழுத்து பக்கம் வந்து ஒல்லியாக இருக்காது. இப்போ நாட்டுக்கோழிக்குன்னா அந்த கழுத்து பக்கம் வந்து நல்லா ஒல்லியாக இருக்கும். இதுக்கு அந்த கழுத்து பகுதி வந்து கொஞ்சம் நல்லா மொந்தமாக இருக்கும். இப்போ கோதுமை கொடுக்குறான், அதையும் சாப்பிடுது.
கோதுமை அதை நல்லா விரும்பி சாப்பிடும். அரிசியை விட அதுக்கு கோதுமைனா ரொம்ப இஷ்டம். இதோட வால் பகுதியும் நாட்டுக்கோழி மாதிரி இருக்காது, கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். இந்த எவ்வளோ அழகாக சாப்பிடுது பாருங்கள். இப்போ வாழை இலையை கொடுக்குறான், அதையும் நல்லா சாப்பிடும். இது நாட்டுக்கோழியிலேருந்து இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். இந்த வாழை இலையை பாருங்கள் எப்படி சாப்பிடுதுன்னு. அது முட்டை விடுறதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்கும். அந்த இடத்துல தான் எப்போவுமே போய் அது முட்டை விடும். ரெண்டு கோழி இருக்குது, ரெண்டுமே தனித்தனியாக அதுக்கு இடம் வச்சுருக்கும். அந்த இடத்துல தான் போய் முட்டையை விட்டுட்டு ஒரு சவுண்டு கொடுக்கும். கொடுத்துட்டு அது கிள போயிடும். இப்போ இந்த கூடையில் தான் அது முட்டையிடும். எப்போவுமே இதில் தான் வந்து முட்டையிடும். இப்போ முட்டையிட வந்திருக்குது. முட்டை இட்ட உடனே அது வெளியே பறந்து போகும்போது ஒரு சவுண்டு கொடுத்துட்டு பறந்து போயிடும். இப்போ இதில் முட்டையிட்டிருக்குது. முட்டை இந்த சைஸு இருக்கும். நாட்டுக்கோழி முட்டையோட இது கொஞ்சம் பெருசாக இருக்கும். முட்டையிட்டு முடித்த உடனே அது பறந்து அந்த இடத்துக்கு அதோட இடத்துக்கே போயிடும். அந்த சேவலும் இன்னொரு கோழியும் அங்கே தான் நிற்கிது. அந்த இடத்துக்கே போயிடும் அது. அது முட்டை இடுறப்ப மட்டும் வந்து முட்டை இட்டு உடனே போயிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.